இது நம்ம நாட்டுக்குட்டி, அதாவது வேம்பூர் குட்டின்னு சொல்லுவாங்க. இந்த குட்டி நல்லா நெட்டு போக்கான குட்டி தான். குட்டி சோடி 14,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த குட்டி வாங்கினோம்னா இன்னும் ஒரு 5 மாதம் வரைக்கும் நல்லா வளர்த்தா தான் நமக்கு காசு பார்க்க முடியும். இல்லைன்னா ஈஸியெல்லாம் எந்திரிக்காது. இது மயிலாப்பாடி மாதிரி வேகமாக எந்திரிக்காது. இந்த குட்டிக்கு 14,000 ரூபான்ட்டு கொஞ்சம் ரேட்டு அதிகம்தான். 12 ரூபாயில் கிடச்சா கூட ஈஸியாக வாங்கலாம். இந்த குட்டிகளுக்கு பொடி குட்டினால தடுப்பூசி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறதுனால. இது நாலுமே நம்ம புளியமோர் கிடாய்க தான். குட்டி நல்லா நெட்டு போக்கு தான். குட்டிகளை எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனால் குட்டி ஒன்று ஒன்று அசால்ட்டாக 26,000 ரூபா சொல்கிறாங்க ஒரு கிடா குட்டி. இதெல்லாம் ஃபுல் வெயிட்டு. இதெல்லாம் சின்ன குட்டியை வாங்கி இந்த மாதிரி வளர்க்கணுன்னா குறைஞ்சது 10 மாதம்னாலும் ஆகும் அப்படிங்கிறாங்க. இந்த குட்டி ஒன்று ஒன்று 26 ரூபான்றது ரேட்டு அதிகம்தான். இதை வாங்கி நம்மளால் வளர்க்க முடியாது. எல்லாமே கறிக்கு தான். இதில் ரெண்டுமே புளியமர கடாய்க்கு தான். நல்லா வளர்த்தியான கடாய்ங்க. கிடாயில் எந்த குறையுமே சொல்ல முடியாது. குட்டி ஒன்று ஒன்றும் 4 பல்லு போட்டிருக்கு. இந்த குட்டியை ரெண்டு குட்டியை 40,000 ரூபா சொன்னாங்க. 40,000 சொல்லி மொத்தமாக 37,500ன்னு முடிச்சிருக்காங்க. குட்டி ஃபுல்லாமே நல்லா கரிமேனியான குட்டிக்கு தான். இந்த மாதிரி குட்டிக்கு நம்ம வளர்த்து விற்றோம்னா தான் நமக்கு நல்ல லாபம். பொடி குட்டிக்கெல்லாம் நம்ம நாட்டு குட்டிக்கெல்லாம் பிடிச்சி வளர்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா ரேட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்களா, ரெண்டுமே நம்ம புளியமுறை ஆடுக தான். நல்லா நெட்டு போக்கு. குட்டிகளில் எந்த குறையும் சொல்ல முடியாது. குட்டிகள் நல்லா தெளிவு தான். குட்டி ஒன்று ஒன்று 14,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல்லு போட்டு ஆடுக தான். இப்போ இந்த ஆடுக வாங்கணும்னா இதுக்கு எந்த தகுந்த காக்கடா இருக்கணும். இருந்துச்சுன்னா நல்லா நெட்டாக குட்டிக்கு எடுக்க முடியும். அதான் சொல்கிறேன். இப்போ இந்த குட்டிக்கு வந்து 14,000 சொல்லி 12,500ன்னு முடிச்சிருக்காங்க. 12,500ன்னா தாராளமாக வாங்கலாம். குட்டி நல்லா வளர்ப்பு தான். நல்லா வளர்ப்புக்கேற்ற பொட்டு குட்டிக்க தான். இது சோடி 10 ரூபா சொல்கிறாங்க. சோடி 8,500ன்னு முடித்தாங்க. குட்டி நல்லா நெட்டு போக்காவே வரும். ஆனால் பால் குடி மறக்காத குட்டி தான். குலை கடிக்கலை. பட்டு இந்த வாங்கினாலும் நம்ம ஒரு மாதத்துக்கு பால் கொடுக்க தான் செய்யணும். அதுக்கப்புறம் தான் மேய்ச்சலை கூட்டிகிட்டு போக முடியும். ஆனால் இந்த மாதிரி சின்ன குட்டியை வாங்குறது நோய் வேகமாகவே வந்துச்சுன்னா குட்டி இறந்துடும். அதனால் பார்த்து இந்த மாதிரி குட்டிகளை வாங்கணும். இதை பார்த்தீங்களா, மூணு குட்டிங்க தான். நல்லா நெட்டு போக்கான குட்டிங்க. குட்டி ஒன்று ஒன்று 9,500. ஆச்சஸில் பார்த்தா நம்ம கன்னி குட்டி மாதிரி இருக்க பார்த்தீங்களா, மூஞ்சி ரெண்டு ஒயிட் கலர் கோடு. ஆனால் இது கன்னி குட்டி ஒரிஜினல் கிடையாது. இது மூணுமே கிராஸ் தான். ஃபுல் வெயிட்டில் இருக்கிறனால கறிக்கு ஈஸியாக வாங்கிட்டாங்க வியாபாரிங்க. ஆனால் சம்சாரி முறையில் இதை வாங்கி நாம் வளர்க்க முடியாது. ஏன்னா அது அப்படியே நின்றும். வெயிட்டு மட்டும்தான் கூட வளர்க்க முடியாது. இல்லை நம்ம வந்து வளர்த்த ஹைட்டானா தானே காசு பார்க்க முடியும். அதனால் இந்த மாதிரி குட்டியை அவாய்ட் பண்ணணும். கறிக்கு நான் இதில் பார்த்தீங்களா, மூணுமே நம்ம கொடியாடு தான். நல்லா நெட்டு போக்கான ஆடுங்க. குட்டிக்கு ஒன்று ஒன்று ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆடு நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்பட்டால் இந்த மாதிரி ஆடுகளை செலக்ட் பண்ணணும். ஆனால் செலக்ட் பண்ணாலும் இதுக்கு ஏற்ற மாதிரி தகுந்த காக்கடாய் வச்சுருக்கணும். அப்படின்னா தான் நல்ல ஒரு ஈண்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, குட்டி 2 மாதம் நல்லா உண்டாகும். இந்த மாதிரி ஆடுகளை செலக்ட் பண்ணலாம். குட்டி ஒன்று ஒன்று 18,000. 18,000ன்றது நம்ம ரேட்டு வேணால் அதிகமாக இருக்கலாம், ஆனால் குட்டி தரம் நல்லா இருக்குது. கீழே ஒரு 15 கிடா குட்டி இருந்துச்சு. குட்டிக்கு நல்லா நெட்டு போக்கான குட்டிக்கு தான். குட்டி நல்லா வளர்ப்புக்கு ஆகும். ஏன்னா இந்த மாதிரி பண்ண ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி சின்ன குட்டிகளை பிடிச்சி நல்லா ஒரு 4 மாதம் 5 மாதம் வளர்த்தா நல்லா ரேட்டு பார்க்கலாம். குட்டி ஒன்று ஒன்று 7,800. 7,800 வாங்கினோம்னா நம்ம ஒரு 4 மாதம் 5 மாதம் வளர்த்தா ஒரு 14 ரூபாய்க்கு வரைக்கும் நம்ம குட்டிக்கு ஒன்று ஒன்றுமே 6,500 சொல்கிறாங்க. குட்டிக்கு நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி, பொடி குட்டிக்கு தான். குலைகள்லாம் நல்லா கடிக்குது. குட்டி மேய்ச்சலுக்கு போகிற குட்டிக்கு தான். இதெல்லாம் வளர்த்தோம்னா ஒரு 5 மாதம் 6 மாதம் வளர்த்தா தான் நம்ம பாதிக்கு பாதி பார்க்க முடியும். பாக்கி 2 மாதம் 3 மாதத்தில் விற்றோம்னா இதெல்லாம் பார்க்க முடியாது.